அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம். ஸோ எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து எழுதிட்டு வாங்க. நாளைக்கு கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்றது நிச்சயமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஒரு பெரிய சம்பவம் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஷின் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு எதுவும் இருக்காது அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இருக்காமல் இருக்கணும். பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ அது நாளைக்கு எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுமே அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மாதிரி நான் வந்து சொல்லிடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுமே ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டெலிகிராம் குரூப் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் குரூப்போட லிங்க்குக்கு வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை பற்றி நான் டெஸ்ட்டை பற்றி தனியாக வந்து ஒரு வீடியோ பதிவு வந்து கொடுத்துட்றேன். நம்ம முழுசாக வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். தமிழ் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் சீரீஸுக்கு அடுத்து நம்ம நார்மலாக யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸ் நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸ் வந்து கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கோம். சயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பிசி எக்ஸாமுக்கு வந்து யூஸ் ஆகுது, டெட்டு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகுது, டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ அதனால் எல்லா லெசனுமே line by line question, book by question teach பண்ணி யூடியூப்பில் நம்ம வந்து வீடியோஸ் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சயின்ஸ் வீடியோஸ் வந்து வரும். அது இல்லாமல் எக் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து நம்ம முடிச்சிட்டோம். சிக்ஸ் டு டென்த் எக்கனாமிக்ஸ் முடிக்கல. ஸோ அந்த வீடியோஸும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். Six to tenth economics videos கொடுக்க போகிறோம். ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஜாகிரஃபி மட்டும் வந்து முடிச்சிருக்கோம். இப்போ eleventh twelve eleventh twelfth geography நம்ம வீடியோஸ் கொடுப்போம். சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் ஜாகிரஃபி வந்து வீடியோஸ் வந்து கொடுக்கல. ஸோ அந்த வீடியோஸும் கொடுக்கறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து அடுத்த குரூப் ஃபோரை நோக்கி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம வந்து போக தான் போகிறோம். அந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா லிமிட்டாக தான் கொடுக்க போகிறோம். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின் நம்ம வந்து கொடுப்போம். அழகாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா கூட ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம தனியாக வந்து வீடியோ கொடுப்போம். டெஸ்ட்டு இது முடிஞ்சதுமே நம்ம வந்து வீடியோ கொடுக்க போகிறோம். நீங்கள் டெலிகிராம் குரூப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போவே ஒரு நாலு டெஸ்ட்டுக்கு பிளான் நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்போந்தே நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.